வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. இந்த Madras High Court exam practical முடிஞ்சது, அது ஒரு ரிசல்ட்டு. அது இல்லாமல் ஓஏ அந்த சென்னைக்கு நடந்தது, அதுக்கான சிவி முடித்தாங்க. அதுக்கு அடுத்து ஷார்ட் லிஸ்ட்டு. எல்லாருக்குமே எப்போ வரும் எப்போ வரும்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நீங்கள் பொதுவாக யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்க வந்து அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் யாராவது வேலை செய்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு கேட்டு தான் சொல்லுவாங்க. இப்போது நம்ம வேற ஒரு வழியில் டைரெக்டாக நிர்வாகத்துக்கு எப்படி தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு ஃபுல்லாக தேடி பார்த்தேன். அதில் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் சைட் இருக்கு இல்லையா, அது உள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், டைரெக்டாக நிர்வாகத்துக்கு எப்படி அனுப்பலாம், அங்கே வந்து மெயில் மட்டும்தான் அனுப்ப முடியுங்க. அந்த மெயில் எப்படி அனுப்பலான்றதை பார்க்க போகிறோம். யாரும் பயப்படாமல் அனுப்புங்க, ஏன்னா நம்ம மேலே தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த தேர்வு வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷக்கிட்ட ஆக போகுது. ஸோ அப்படின்னும் போது நம்ம ஒரு குறைந்த நேரத்திலே எங்கள் ரிசல்ட் எங்க அப்படின்னு நம்ம கேட்க போகிறது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அதுக்கான நேரங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் நம்ம ரிசல்ட் எப்போன்னு கேட்க போகிறோம். ஸோ அதை அது எப்படி கேட்கறதுன்னு நான் சொல்ல போகிறேன். முதல்ல உங்கள் ஃபோனில் க்ரோம் இருக்கும், இல்லை கூகுள் இருக்கும். அதில் போயிட்டு எம்ஹெச்சி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணாலே இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் தேர்வோட முதல் லிங்க் ஒன்று வந்துடும். எம்ஹெச்சி அப்படி இல்லைன்னா எம்ஹெச்சி ரெக்ரூட்மெண்ட் போட்டிங்கன்னா அந்த போர்டோட இது ஓப்பன் ஆகிடும். நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். வீடியோவில் அதான் இப்போ வந்துடும். அந்த லிங்க் வந்தோடனே அது ஃபஸ்ட்டே வரும். கூகுளில் ஃபஸ்ட்டே வரதை வந்து டெஸ்ட் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். அதாவது இந்த Madras High Court exam recruitment board இருக்குல்ல, அந்த சைட் நீங்கள் ரிசல்ட் பார்க்க ரிசல்ட் பார்க்கலாம் போயிருக்கீங்க, அந்த சைட்டுக்குள்ளே போகும். அது உள்ளே போனோடனே மெனுன்னு ஒரு பக்கம் மெனு இருக்கும், இன்னொரு பக்கம் கருப்பு கலர் கட்டமாக இருக்கும். அதில் மூணு கோடு பட்டை போட்ட மாதிரி இருக்கும். மூணு கோடு இருக்குங்க. அதை தொட்டிங்கன்னா அதில் கடைசியாக கான்டாக்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து அந்த கான்டாக்ட் டச் பண்ணுங்க. அந்த கான்டாக்டை டச் பண்ணிங்கன்னா அடுத்து நேராக நம்ம யார் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும், அதுக்கான தகவல்கள் இருக்கும். அந்த தகவல்களில் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. போலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்கும், லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடி நான் எப்படி மெயில் பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அந்த கான்டாக்டில் அவர் பேர் கொடுத்துருப்பாங்க, ஸ்ரீ வெங்கட சீனிவாசன் நினைக்கிறேன் இந்த பேர் இருக்கும். இந்த பேருக்கு கீழே கடைசியாக ஒரு மெயில் ஐடி இருக்குங்க. உங்கள் ஃபோனில் அந்த மெயில் ஐடியை லாங் ப்ரெஸ் பண்ணினே இருந்தீங்கன்னா அதுவே இந்த காப்பி பேஸ்ட் இருக்குல்ல ஃபுல்லாக செலக்ட் ஆகும். செலக்ட் ஆகிட்டு கை எடுத்தீங்கன்னா ஆப்ஷனில் ஜிமெயிலு, கூகுள் குரோம் இந்த மாதிரிலாம் வரும். அப்படியே அந்த ஜிமெயில் டச் பண்ணிங்கன்னா நேராக மெயிலுக்கு போயிடும். மெயிலில் சென்ட் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு அங்கே நிற்கும் அப்படியே. அப்போ பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்னு ஒன்று இருக்கும், கீழே வந்து கம்போஸ் மெயில்னு இருக்கும். அதாவது நீங்கள் சப்ஜெக்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்வுகளுக்கான ரிசல்ட் அப்படின்னு போட்டு கீழே வணக்கம் ஐயா, நான் ஆல்ரெடி டைப் பண்ணியிருப்பேன் பாருங்கள், வணக்கம் ஐயான்னு போட்டு கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வாட்ச்மேன், மசாஜி அதுக்கான தேர்வுகள் முடிஞ்சுது. இந்த வருஷம் செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி செப்டம்பரில் தான் அதுக்கான ப்ராக்டிக்கல் முடிஞ்சுது. ஸோ இதுக்கான தேர்வு முடிகள் முடிவுகள் இருக்கிற குழப்பங்களை நீக்குங்க, எங்களுக்கு தேர்வு எப்போ வரும், ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு ஒரு மெயில் அப்படியே மூலையில் முக்கோணத்தை திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். அதுதான் சென்ட் பட்டன். இந்த வாட்ஸ்அப்லாம் சென்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி ரைட் சைடில் மூணில் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா மெயில் அவங்களுக்கு போயிடும். ஸோ இன்றைக்கி ஈவினிங்கில் நான் ஒரு மெயில் அனுப்பிட்டேன். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், இல்லை நிறைய பேருக்கு அனுப்புங்க. யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு தேர்வு எழுதியிருக்காங்களோ அவங்க எல்லாரும் அனுப்புங்க. எல்லாரும் எப்படியாவது இந்த மெயில் அனுப்ப ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மெயில் அனுப்ப தெரியலையா, உங்கள் வீட்டில் இருக்க பசங்க யாராவது படித்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து அந்த மெயில் அப்படியே டச் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த கான்டாக்டில் அந்த மெயில் டச் பண்ணும்போது செலக்ட் ஆகலைன்னா, செலக்ட் ஆகிட்டு ஜிமெயில் வரணும்னா செலக்ட் ஆகும், எப்படி இருந்தாலும் செலக்ட் ஆகும். ஜிமெயில் வரணும்னா அதை அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு உங்கள் மெயிலில் போயிட்டு சென்டு பண்ணுற ஆப்ஷன் யார்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. சென்டு பண்ணதுக்கு கொடுத்தீங்கன்னா திரும்ப அங்கே தான் வரும். அப்போது திரும்ப சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவு எவ்வளவு அந்த மெயில்கள் அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு அப்போ தான் வந்து நீங்கள் படுற கஷ்டமும் மாணவர்களுக்கு ரிசல்ட்டை சீக்கிரமாக தரணும், நம்ம ஆல்ரெடி லேட் ஆகிட்டோம், முன்ன மாதிரி இல்லை, மாணவர்கள் வந்து எல்லா வழியும் கண்டுபிடிச்சிட்டாங்க, வந்து டேரெக்டாக நம்ம பேச போகிறோம், இப்போ நிர்வாகத்துக்கிட்ட பேச போகிறோம். ஸோ நீங்கள் பேசுங்க. ஒரு இந்த வீடியோ பார்த்து ஒரு ஐம்பது மைல் போனால் கூட போதுங்க. ஐம்பது மைல் போனாலே நமக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ தேர்வு ரிசல்ட் வந்துடும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்காக இல்லை, அதாவது ரிசல்ட் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. மறக்காமல் அந்த கான்டாக்டில் போயிட்டு மெயில் எடுத்து நான் சொன்ன மாதிரி அழகாக பொறுமையாக வணக்கம் ஐயான்னு விட்டுறாதீங்க. ஒரு தாழ்மையோட அந்த மெயில் மெசேஜை கம்போஸ் பண்ணி மெயிலை சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நமக்கு கூடிய சீக்கிரமாக ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.